நம்மை தூய்மையாக்கி நம்மை கழுவி சுத்தம் செய்து அவர் குகந்த பாத்திரங்களாய் மாற்ற அவர் விரும்புகிறார். நீதிமொழிகள் இருபது முப்பதில் காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உரைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அழுக்கிற துடைக்கும் என்று வேதம் சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து சிலுவையில் பட்ட வேதனைகள் ஏராளம், காயங்கள் ஏராளம், தழும்புகள் ஏராளம். அந்த தழும்புகள் நம்முடைய சரீரத்தின் வெளியில் மாத்திரம் ஒரு சுகத்தையும் சுத்திகரிப்பையும் கொண்டு வருவதில்லை, அது ஆத்துமாவையும் சுகமாக்கி சுத்திகரித்து பரிசுத்தமாய் மாற்றுகிறது. வேதம் சொல்கிறது, என் தழும்புகளாலே நீங்கள் சுகமானீர்கள். எஸ், இந்த காலை வேளையிலே அவருடைய தழும்புகள் உங்கள் சரீரத்தின் வெளிப்புறத்திலும் ஆத்துமாவிலும் இறங்குகிறதுனாலே நீங்கள் சுகமடைகிறீர்கள், ஆறுதல் அடைகிறீர்கள், ஆரோக்கிய கேடுகள் உங்களை விட்டு மாறுகிறது. இப்பொழுதே பரலோகத்தின் சமாதானம், அவருடைய தழும்புகளால் உண்டான ஆசீர்வாதம் உங்களை நிரப்புகிறது. கலங்காதிருங்கள். இரண்டாவது, உள்ளத்தில் உரைக்கும் அடிகள், உள்ளத்தை உணர்த்துகிற விதத்திலே கர்த்தருடைய வேத வசனம் நம்மோடு பேசுகிறது. உள்ளத்தில் இருக்கிற கறைகளை, குற்றங்களை சுட்டி காட்டி கர்த்தருடைய வார்த்தை நம்மை எச்சரிக்கிறது. அந்த நேரத்திலே நாம் மனம் திரும்பி அந்த வார்த்தைக்கு நம்மை அடிபணிய வைத்து அர்ப்பணித்து முன்னேறும் போது உண்மையாகவே இந்த வசனம் நமக்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறது. கறைகள் மாறும் போது, குறைகள் மாறும்போது கர்த்தருடைய மெய்யான சமாதானம், மெய்யான விடுதலை, மெய்யான ஆசீர்வாதம் நம்மை வந்தடைகிறது. பொல்லாத சூழ்நிலைகள் மாற்றப்படுகிறது, அழுக்கு மாற்றப்படுகிறது, ஒரு பெரிய துடைத்தல் அல்லாவிட்டால் சுத்திகரித்தல் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, அந்த தழும்புள்ள கரத்தை எனக்கு மேல வைங்கப்பா, அந்த வசனத்தை எனக்கு அனுப்புனதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா என்று சொல்லி அவருக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த நாள் ஆசீர்வாதமாய் அமையும். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய தழும்புள்ள கரத்தை எங்கள் மேல் வைக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். வசனத்தினால் எங்களை உணர்த்தி சுத்திகரித்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தில் பங்கெடுத்திருக்கிற மக்கள் மேல தேவ கரம் இறங்கி பலப்படுத்தி ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.